ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் வேதாகம தேன்துளிகள் என்ற பகுதியிலே நாம் சிந்திக்க இருக்கின்ற தலைப்பு விரோதம். இந்த விரோதத்தை பற்றி வேதத்திலே சொல்லப்படுகின்ற ஒரு ஆறு காரியங்களை நாம் பார்க்கலாம். முதலாவதாக, பகை விரோதங்களை எழுப்பும் என்று நீதிமொழிகள் பத்தாவது அதிகாரம் வசனம் பன்னெண்டுல சொல்லப்படுகிறது. ரெண்டாவது, சகோதரருக்குள்ளே விரோதத்தை உண்டுபதனை உண்டு பண்ணுதலை கர்த்தர் வெறுக்கிறார். இது நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் வசனம் பத்தொன்பது பதினாறு. மூன்றாவது, வைராக்கியமும் விரோதமும் எங்கே உண்டோ அங்கே கலகமும் சகல துர்க்குணங்களும் உண்டு என்று யாக்கோபு மூன்றாம் அதிகாரம் வசனம் பதினாறுல சொல்லுகிறது. நான்காவது, சீட்டு போடுதல் விரோதங்களை ஒழித்து பலவான்கள் நடுவே சிக்கறுக்கும். இது நீதிமொழிகள் பதினெட்டாம் அதிகாரம் வசனம் பதினெட்டு. ஐந்தாவது, பரியாசக்காரனை துரத்தி விடு, அப்பொழுது விரோதமும் அவமானமும் ஒழியும். நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு பத்து. ஆறாவது, யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதமும் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை என்று எண்ணாகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். இந்த வேதத்தை குறித்து வேதத்திலே விரோதத்தை குறித்து வேதத்தில் சொல்லப்பட்ட இந்த சம்பவங்களை நாம் சிந்தித்து விரோதங்களை நாம் களைந்து அன்பை விதைப்போம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.